Hi friends, this video sponsor by Buymote mobile app. இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் பெஸ்ட்டு குவாலிட்டியில் லோ ப்ரைஸில் இருக்குது. சர்வீஸும் ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ ஒரு முறை வாங்கி பாருங்கள். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட்டை வியூ பண்ணி பாருங்கள். ஒரு முறை பை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா பொருளுமே இருக்குது. சமைக்கிறதுக்கு தேவையான பொருளும் இருக்குது, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது, பாத்ரூம் க்ளீனர் அந்த மாதிரி பொருட்கள் இருக்குது. அப்புறம் ஆலிவேரா ஜெல்லு, ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறது எல்லா பொருளுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் வந்து நீங்கள் மற்ற ஆப்போட கம்பேர் பண்ணி பாருங்கள், இதில் ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ குவாலிட்டி பெஸ்ட்டு, சர்வீஸும் ரொம்ப பெஸ்ட்டு, ப்ரைஸும் ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ மறக்காமல் ப்ராடக்ட்டை செக் பண்ணி பாருங்கள், வியூ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் பை பண்ணி பாருங்கள், ப்ராடக்ட்டை வியூ பண்ணி பாருங்கள் friends. Hi friends, welcome to with you Sivaram channel. இன்றைக்கி வந்து பாஸ்தா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாஸ்தாவிலே நிறைய விதமாக செய்ய முடியும், அதில் இது ஒரு விதம். ஸோ இந்த மாதிரி ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இரநூறு கிராம் பாஸ்தா எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணியை அடுப்பில் வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்க வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இரநூறு கிராம் பாஸ்தா வந்து அதில் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒன்று அல்லது ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைக்கலாம், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போது நல்லா தண்ணியில் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. கடுகு நல்லா பொரிஞ்சதையும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வ கண்ணாடி பதத்துக்கு வதங்கினது பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளி தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா முழு முழுமையாக நல்லா வதங்கி வரணும். அது அதுக்கப்புறம் நம்ம மசாலா வந்து சேர்த்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக க கொத்தமல்லி தழை, ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். நம்ம மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறதுனால நல்லா காரம் வந்து தூக்கலாகவே இருக்கும். இப்போ ரெண்டு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். இந்த டொமேட்டோ சாஸ் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டொமேட்டோ சாஸ் எப்படி செய்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஒரு டொமேட்டோ சாஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம பாஸ்தாவை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடியிலேருந்து நல்லா இப்படி மேலே எடுத்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான நல்ல ஸ்பைஸியாக பாஸ்தா வந்து ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.